ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து செருவென்று நெடுஞ்செழிய பாண்டிய மன்னர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாப்புல, நம்மளுடைய முன்னோர். அவர் என்ன பண்றாப்புல, ஒரு பதின் பருவ வயதை சேர்ந்தவர் அவர். அவர் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சோழ நாட்டிலையும் பல்லவ நாட்டிலையும் சேர நாட்டிலையும் 5 பெரும் வேளிர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, மதுரையில் இருக்கிறப்ப வந்து அவர் நோக்கி படையெடுத்து வர்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அரும்பு மீசை தான். அவருக்கு அரும்பு மீசை இருந்த டயத்தில் தானே போருக்கு வந்து படையை பின்னாடி வச்சுட்டு முன்னாடி வந்து யோசித்து பாருங்க, ஒரு 16 வயசு பையன் வந்து கையில் வந்து வாளை எடுத்துக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் படையோட இங்கேருந்து கிளம்பி சண்டைக்கு போகிறப்ப அந்த பொதுமக்களோட பார்வை எப்படி இருக்கும்? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் பொதுமக்களே வந்து ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய பாண்டிய மன்னர் வந்து ஒரு பதின்பருவ வயதிலே வந்து கிளம்பி போறாப்லையே, நம்மளும் சண்டையிடணும்னு சொல்லி அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு பேரரசாக இருந்த சோழ பேரரசையும் சேர பேரரசையும் பல்லவ பேரரசையும் 5 வேளிர் மன்னர்களையும் வெற்றி பெற்றாப்புல. அதை வந்து அன்னைக்கு இருந்த இலக்கியத்தில் இருந்த புலவர்கள் வந்து மென்ஷன் பண்றாங்க, தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. ஆனா கடந்த ஒரு 100 வருடங்களாக நமக்குள்ள இருந்த, அதாவது இந்த பிரிட்டிஷ் டயத்தில் வந்து கடைசியாக அவங்க கொண்டு வந்த அடக்குமுறை காரணமாகவும் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் காரணமாகவும் நம்மளுடைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மைக்ரேட் ஆகி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய வரலாறை வந்து எடுத்து வைக்கிறதுக்கும் எடுத்து சொல்வதற்கும் இந்த 100 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அதை தவறிட்டோம். தவறுனால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு வந்து நான் தான் பாண்டிமாரு, நான் தான் தேவமாரு, நான் தான் pandiyar அப்படின்னு சொல்லி நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுகள் எழுத ஆரம்பிச்சு அதை வந்து வெளிப்படையாக பேசவும் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடந்தது உண்மை. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, சண்டை நடந்தது உண்மைதான், 10 கொண்டையும் கொண்டை மறவர்கள் இறந்ததும் உண்மைதான், ஆனால் அவங்க வந்து நாயக்கருக்காண்டி சண்டை போட்டு செத்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து வரலாறு மாற்றிட்டு வராங்க. இன்னைக்கு வந்து அரசாங்கமும் சரி, இல்லை எல்லா கட்சிக்காரங்களும் சரி, எல்லாருமே வந்து ஒரு வரலாறுன்றதை விட வந்து ஒரு சம்பவம் ஒரு விஷயம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லையும் பொது தளங்கள்லையும் அது எப்படி களமாடி வருதோ அதைத்தான் வந்து உண்மைன்னு சொல்லி ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு பொய்யை வந்து தொடர்ச்சியாக சொல்ல சொல்லி சொல்லி அதை வந்து உண்மையாக்க பார்க்குறாங்க. அப்போ அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்லேயும் சரி, இன்னைக்கு இருக்க இளைஞர்களோட பாக்கெட்லேயும் சரி, ஒரு சினிமா நடிகர்களை வந்து வச்சுருப்பீங்க. தயவு செய்து வந்து நம் மன்னர் நம் மண்ணுக்காக நம் மக்களுக்காக நம்மளுடைய தாய்மார்களுக்காக உயிர் தியாகம் செய்த ஒரு குருதி கொடைன்னு ஒன்று இருக்குது. எல்லா சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னருக்கும் கடவுளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடை அளிப்பாங்க, ஒரு தானம் செய்வாங்க. என்ன தானம் செய்வாங்க? அன்னதானம் செய்வாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயிலில் வந்து சாமிக்கு வந்து நகை கொடுப்பாங்க. இல்லை வந்து ஒரு சாமியை செஞ்சு வைப்பாங்க, கோயிலை கட்டுவாங்க. ஆனால் நம்ம பாண்டிமார்கள் நம்ம தேவமார்கள் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா குருதி கொடை அடிப்பாங்க, குருதி தானம்.
குருதி தானம்னா இன்னைக்கு இருக்க மாதிரி வந்து இன்ஜெக்ஷன் போட்டு உரியது கிடையாது. உயிரை கொடுக்கறது, அப்படியே ரத்தம் சிந்துறது. ஒவ்வொரு அந்நிய படையெடுப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் சரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்நியர் படையெடுப்பு, அது விஜயநகர படையெடுப்பாக இருந்தாலும் சரி, டெல்லி சுல்தான் படையெடுப்பாக இருந்தாலும் சரி, முகலாயர்கள் படையெடுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நாதிர் ஷாவோட படையெடுப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அந்நியர் படையெடுப்பாக இருந்தாலும் இங்கே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் வாளையும் தாங்கி அங்கே போய் நின்று தன்னுடைய குருதியை அழித்து அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தியாகம் செய்து போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர் தான். நம்முடைய முன்னோரை வந்து நம் தான் போற்ற வேண்டும். நாமே அதை போற்றவில்லை என்றால் அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சமுதாயத்துக்காரங்க வந்து கையில் எடுப்பதை வந்து நம்ம கண்டிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து கொண்டாடணும். இன்னைக்கு வந்து நம்ம உட்காந்து பார்க்குறோம், நான் வந்து பேசுகிறேன், அடுத்து நான் ஒரு வேலைக்கு போயிடுவேன், நீங்கள் எல்லாம் வேலைக்கு போயிருவீங்க. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் 500 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே டயத்தில் வந்து மரண ஓலங்கள் வந்து கேட்டுக்கிருந்துச்சு திருநெல்வேலியில். மரண ஓலங்கள் எங்கே திரும்பினாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொலை, எங்கே திரும்பினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு, எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம். அன்னைக்கு அந்த காலகட்டம் எப்படி நடந்திருக்குன்னு பாருங்க. அதை வந்து நம்ம தான் வந்து அதை போற்றி வந்து பாதுகாக்கணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, அண்ணே இந்த மாதிரி வந்து நீங்கள் பாண்டியர் வந்து மறவர்னு சொல்லி வீடியோ போடுங்க, நம்ம தான் பாண்டியர்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. சிங்கம் என்னைக்கும் போயிட்டு வந்து பார்த்தா எந்த இடத்துலையும் வந்து நான் தான் சிங்கன்னு போய் சொல்லாது. ஏன் நம்ம சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறையா பேர் எழுத்தாளர்களும் ஆய்வாளர்களும் வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்டாங்கன்னா, நம்ம ஏன் தம்பி இவங்கள்ட்ட போய் நிரூபிக்கணும்? அது என்ன கட்டாயம்? ஒவ்வொரு கல்வெட்டுலையும் சரி, ஒவ்வொரு இலக்கியத்திலையும் சரி, ஒவ்வொரு பிரிட்டிஷ்காரன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான், மராட்டியர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான், நாயக்கரோட வரலாறு நம்ம வரலாறு எழுதப்பட்டிருக்கு. எல்லா வரலாறுலையுமே வந்து நம்ம யாரு, நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுன்றது எழுதி வச்சிருக்காங்க. நம்ம ஏன் போய் ப்ரூஃப் பண்ணணும்? அதாவது இந்தியா ஃபுல்லாக மௌரிய ஆட்சியில் நடந்துக்குச்சு. இந்தியா ஃபுல்லாக வந்து மௌரியர் பேரரசு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு பேரரசு வந்து பார்த்தா வந்துருந்துச்சு. ஒவ்வொரு பேரரசு வரப்ப தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் மட்டும் தான் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக அலாவுதீன் கில்ஜி வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்கான் வரைக்கும் அவர் கைப்பற்றிட்டாப்புல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அவர்னால உள்ள நுழைய முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இந்த சுந்தரபாண்டி தேவர் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணனால தன்னுடைய தளபதியான மாலிக் கஃபூரை வந்து அனுப்புகிறாப்புல. மாலிக் கஃபூர் படையானது வந்து தமிழகத்துக்குள்ள நுழைஞ்சு ராமேஸ்வரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிதைத்து எடுத்துக்கொண்டு சென்றது. ஸோ அதுதான் வந்து நம்மளோட பாண்டிய பேரரசோட அந்த மிகப்பெரிய பேரரசாக இருந்தது ஒரு வீழ்ச்சி சந்திக்க ஆரம்பிக்குது. அதன் பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா மதுரையை விட்டு புதுக்கோட்டை, புதுக்கோட்டையை விட்டு திருவாடனை, திருவாடனையை விட்டு ராமநாதபுரம், ராமநாதபுரத்தை விட்டு கடைசியாக தென்காசியை நோக்கி நம்மளுடைய பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மைக்ரேட் ஆகி அங்கே தென்காசியில் போய் தென்காசி பாண்டியர்கள் என்ற பேரில் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000-4000 வருடத்துக்கு பழமையான ஒரு பேரரசு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவை கைப்பற்றி தென்னிந்தியாவை தன்னுடைய கையில் வைத்திருந்த பாண்டிய அரசர்கள் என்னன்றாங்கன்னா தங்களுக்குள் ஏற்பட்ட சகோதர யுத்தத்தினால வந்து பின்னோக்கி பின்னோக்கி கடைசி தென்காசி நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க.